இது இப்போ அறுபது வருஷத்துக்கு பிறகு நடக்குது.
அறுபது வருடத்துக்கு பிறகு
வருஷத்துக்கு செய்யாமல் கிடந்து
பழமையானதுன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரங்கள் இருக்கு? எதுவும் கல்வெட்டுகள், தூண்கள்?
அது இந்த இருக்க கல் அது இருக்குது.
ம்.
பழைய கல்வெட்டெல்லாம் குளக்கோட்டை கல்வெட்டில் இருக்குது. குளக்கோட்டை
ஆ.
கள்ளி கொண்டு வந்தால் இந்த விளக்கரிக்கிறோம்.
அதாவது உப்பு தண்ணி தான் விளக்கரிக்கிறதா?
உப்பு தண்ணி.
இலங்கை வரலாற்றில் இயக்க நாகரன்னு சொல்லி இரு இனங்கள் முக்கியத்துவமாக பெரும்பான்மையாக வகித்த ஒரு காலம் இருந்தது. அவங்க வாழ்ந்ததுக்கான சான்றா ஒரு சில ஆலயங்கள் நம்மளுடைய திருகோணமலையில் இருக்குன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் திருகோணமலையில் இருக்கிற இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் திருகோணமலை மாவட்டத்தில் தம்பலகாமம் அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துல நிற்கிறோம். ஆதிகோணேஸ்வரர் கோயிலுக்கு முன்னால் இருக்கிற தம்பலகாமம் சந்தியில் நாங்கள் திரும்பி இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்னு சொன்னால் இந்த பகுதியில் இடம்பெற ஒரு கிராமத்து தெய்வ வழிபாட்டு முறையை தான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் அந்த ஆலயத்தில் வேள்வி அப்படின்னு சொல்கிற ஒரு நிகழ்வு வந்து இடம்பெற போகுது. அது என்ன முறையில் வந்து மேற்கொள்கிறாங்க, என்ன காரணத்திற்காக வந்து செய்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து இந்த வீடியோ காணொலியில் ரொம்பவும் தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த தம்பலகாமம் என்று சொல்கிற ஒரு இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலை நகரத்துக்கு அண்மித்த பகுதியில் பெரும்பான்மையாக வந்து நெற்செய்கை பயிர்ச்செய்கை மேற்கொள்ளக்கூடிய இடங்களில் ஒன்றாக காணப்படுது. இங்கே வாழ்கிற மக்கள் பிரதான ஜீவனமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நெற்பயிர்ச்செய்கை தான் மேற்கொள்வாங்க. அதாவது விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் தான் காணப்படுறாங்க. இந்த ஊரை பற்றின முழுமையான விளக்கத்தோட எதிர்வரும் காலங்களில் நான் வந்து உங்களுக்கு ஒரு காணொலி வந்து பதிவேற்றுவேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதியில் நெற்பயிர்ச்செய்கை விதைத்து கொண்டிருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த ஊரோட அழகை வந்து என்னால் முழுமையாக காட்ட முடியாது. இந்த நெற்பயிர்ச்செய்கையெல்லாம் வளர்ந்த பிறகு முழுமையடைந்த பிறகு நான் வந்து உங்களுக்கு இந்த கிராமத்தோட அழகை முழுமையாக காட்டுவேன். தம்பலகாமத்தில் கள்ளிமேடு ஆலையடி பத்தினி அம்மன் ஆலயம் தான் வந்து இப்போ வேள்வி திருவிழா வந்து இடம்பெறுது. அந்த ஆலயத்திற்கு போகிற வழியை தான் நாங்கள் வந்து இப்போ பார்த்து கொண்டு போகிறோம். ஆலயத்துக்கு போகிற முன் பகுதியில் எல்லாமே வந்து சோடிச்சிருக்கிறாங்க. இனிமேல் வந்து அந்த ஆலயம் எப்படி இருக்குது, அந்த ஆலயத்தோட வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் முழுமையாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அதோட என்னோட சேனலுக்கு தான் நீங்கள் முதல் தடவை வந்துருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறார்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. உங்களோட கருத்துக்கள் என்னவாக இருந்தாலும் கீழே வந்து கொமெண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி நீங்கள் இதே மாதிரி எந்த இடத்த பார்க்கணும், எந்த இடத்துல வீடியோ காணொலி பதிவேற்றணும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்தையும் வந்து கீழே மறக்காமல் கொமெண்ட் பண்ணி தெரிவித்துக் கொள்ளுங்கள். இப்போ நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய அறிமுகம், உங்களுடைய பேர் என்ன மாதிரி சொல்லுங்க.
எங்கள் பேர் பத்மநாதன் என்ற பேர்.
ம்.
அழைக்கிறது கணபதி என்றும் என்ன அழைப்பாங்க.
இப்போ இந்த ஆலயம் இடம்பெற்று, அதாவது இப்போ வீட்டில் இருக்கிற இந்த இடத்தோட பேர் என்ன?
கள்ளிமேடு.
கள்ளிமேடு
கள்ளிமேடு ஆலையடி பத்தினியம்மாள் பதம்பரகம்.
தம்பலகாமம். இப்போ இந்த ஆலயத்தை வந்து வெளி வெளியிடங்களில் இருக்க ஆலயத்தோட இந்த ஆலயம் சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அந்த நாளே மன்னரால் இந்த இடத்துல சிறந்து இப்படியான வேள்வியை ஆரம்பத்தை செய்து வந்துருக்கிறாங்க.
மன்னர் காலம்னு சொல்லும்போது இந்த ஆலயம் வந்து ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆண்டு சொல்லி இயலாது.
ம்.
நாகரிகர் காலத்தையும் செய்திருக்கிறாங்க. சங் நாகரிகர் காலத்தில் சங்கிலியற்ற காலத்தை செய்திருக்கிறாங்க.
நாகரிகக்கர். ம்.
பிறகு இப்போ குளக்கோட்டு மன்னன் வந்து அந்த வேள்வியை அவரும் இந்த மக்கள்கிட்ட கேட்டு இப்படி செய்கிறான்னு சொல்லி அதை செய்தாகணும். செய்தால் தான் இந்த ஊரில் கொள்ள கோதாலி கொலை வராமல் இருக்க வேணும், இந்த நாடுல எல்லாம் சந்தோஷமாக வாழணும்டா இவ கடைப்பிடிச்சா தான் நடக்கும்னு சொல்லி அவர் வந்து அதை சரி என்று சொல்லி அவர் தான் இந்த வேள்வியை நீங்கள் செய்தாகணும்னு சொல்லி அதுக்கு அதுக்குரிய துளும்பாளி எல்லாம் கொண்டு வச்சு இந்த வேள்வி நடந்து வராங்க.
ம். ம். இப்போ இங்கே ஆலயம் மிகவும் பழமையானதுன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரங்கள் இருக்கு? எதுவும் கல்வெட்டுகள், தூண்கள்?
அது அந்த இருக்க கல்லில் அது இருக்குது, பழைய கல்வெட்டெல்லாம் குளக்கோட்டை கல்வெட்டில் இருக்குது.
ம்.
குளக்கோட்டை கல்வெட்டு இப்போ எங்கள்கிட்ட இப்போ கையில் இல்லை.
ஆ. இல்ல. ம்.
அதுதான் முழுதுகள் இருக்குது. இப்படி வந்தவங்க இப்படி போன இப்படி செய்தெல்லாம் இருக்குது. இப்போ என்கிட்ட ஒன்று ஒரு ஆதாரம் இருக்குது என்னன்னு சொன்னால் பிரபஞ்ச உற்பத்தி ஒன்று தான் இருக்குது.
ம்.
அதில் இந்த பத்தினி அம்மாளில் வரலாறை பற்றி சொல்லியிருக்கு. அவர் இருக்கிற இடத்துல ஊரில் சனம் கிட்ட பக்கத்தில் இருக்காது, புள்ள குரல் உலக்கு சத்தம் உரை சத்தம் கேட்டால் கோபம் வரும், இவர் கோபம் வரும், அதில் அழிப்பாருன்ற பயத்தில் அக்கள் தனி இடம் அதை இருக்கிற இடத்த நாங்களே விளைவித்தான் இருப்பாங்க.
ம். ம். ஆ. ஆ.
அப்படிப்பட்ட ஒரு சத்தியம் அவ எல்லாரையும் கொள்ள கோதாலியாக மாத்திரமே தான் விடாது.
இப்ப ஏனைய கோயிலை விட இந்த கோயில் வந்து அதாவது சிறப்பா இருக்கு, வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொன்னா அது என்ன காரணம்?
ஒவ்வொரு ஒரு ஆலயத்திலே ஒவ்வொரு ஒரு இந்த வேள்வி ஒரு ஒரு செய்கிற வேள்விலையும் ஒரு ஒரு வித்தியாசம்.
ம். ம்.
இப்போ இதுக்கு இந்த முறை, வேறு இடத்த வேறு முறை, ஒரு ஒரு இடத்துலையும் இவன் கொண்டு கூடுதலாக நாளைக்கு பாட்டோட காவியத்திலே பாடிக்கிறாங்க நாளில்.
ம். ம்.
அப்போ பாடக்குள்ளே இது இந்த இஞ்சி சேர்ற களிமண்ணில் சேர்றது ஒரு பெரிய சிறப்பாக முறையில் இவங்க செய்கிறது.
ம்.
உப்பு தண்ணி அள்ளி விளக்கு வச்சு இருபத்தொரு நாளை சடங்கு செய்து முன்னொரு வருடத்தில் இருபத்தொரு நாள் விளக்கு வச்சு வழக்குரையை பாடுறவங்க. கண்ணியம்மன் வழக்குரை இருக்குது. அதில் பிறப்பு வளர்ப்பு இப்படி வளர்ந்த போன வந்து ஏன் இந்த மாதிரி அழிச்சு என்னத்துக்காக அப்படி வந்த என்னென்ன நடந்தது வழக்குரையை பாடுறவங்க.
ஆ.
அது இருபத்தி நாலும் அதான் வச்சிருந்தவங்க.
ம்.
இருபத்தொரு நாளும் பூச முடிய மக்கள்லாம் இருத்தி விளக்கு வச்சு அந்த வழக்குரையை பாடி மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறது.
ம். ம்.
இப்போ அந்த வழக்குரையெல்லாம் இப்போ இல்லாமல் போயிட்டு எங்கிட்ட இருந்தது இல்லாமல் போயிட்டு.
இல்லாம. ம்.
அப்போ அந்த கதை அப்படி நாள் வந்தது. அதுக்கு பிறகு அந்த பழக்கத்து முறை இருபத்தொரு நாள் தான் கட்டாயமாக செய்ய வேணும்னு சொல்லி முதல் அன்றைக்கு அம்மா நாங்கள் வந்த உடனே மடப்பட்டி எடுத்து வந்து எல்லாம் செய்து அன்றைக்கு நோப்புக்கு நெல் குத்தி ஆம்பளையில் குத்துவாங்க, ஓ நெல் குத்துவாங்க.
ம். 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 நெல்லு குத்துறது. ம்.
அடுத்தது உப்பு தண்ணியில் போவாங்க. ஆறும் கடலும் செங்க விற்கிற இடத்த முகத்தாத.
ஆ. கடலும் சங்கமிக்கிறது. முகத்துவார பகுதி.
இப்போ நாங்கள் அந்த இந்த மகாபலிகங்க வந்து கடலில் சந்திச்ச இடம் தான் போய் உப்பு தண்ணி எடுத்து வந்தாங்க.
ம். ஆ.
மடையெல்லாம் செய்து அதுக்குரிய பூசை செய்து அள்ளிட்டு வந்தாங்க.
ஆ.
அள்ளி கொண்டு வந்தால் இந்த விளக்கரிக்கிறோம்.
அதாவது உப்பு தண்ணி தான் விளக்கரிக்கிறதா?
உப்பு தண்ணி வச்சு அதை இதை செய்கிறாங்க.
அது ஒரு சிறப்பாக இந்த ஆலயத்தில் இடம்பெறுதுன்னு.
ஓ ஓ அது ஒரு
ம். அது எவ்வளோ காலம் வந்து அந்த விளக்கு எரியும்?
அது இந்த இருபத்தொரு நாளைக்கு எரிக்கணும் எரிக்கணும்.
இருபத்தொரு நாளைக்கு எரிப்பாங்க.
அந்த இது தண்ணி காணா போய் பத்திடும்.
ம்.
அப்புறம் திரும்ப போய் இருபத்தொரு நாளைக்கு மூணு தரம் மூணு தரம் போய் தண்ணி எடுத்து தான் வரணும்.
ம்.
எடுத்தால் தான் ஊற்றி ஊற்றி பத்து இல்லாட்டி வத்திருமே எரிஞ்சிருமே தண்ணி.
ம்.
அதுக்காக புறம் நிறச்சினாச்சு நாங்கள் அந்த நாளைக்கு.
அதாவது இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரியலை தானே? அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆலயத்தில் நெல்லை வந்து கைகளால் இடித்து இதில் இடிக்கப்படுற அரிசியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைவனுக்கு பிரசாதமாக வந்து படைக்க போகிறாங்க. அதுக்காக வந்து இந்த நெல்லை வந்து குத்துற நிகழ்வு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரிய முறைப்படி தமிழர்களுடைய உடல் உலக்கையை பயன்படுத்தி வந்து இடிக்க போகிறாங்க. அதற்கான ஒரு வேலை தான் இதெல்லாமே. அதை கூட வந்து இறை வழிபாடு தான் செய்கிறாங்க. இப்படியான ஆலய வழிபாடுகள் மூலம் நம்மளுடைய பாரிய கலாச்சாரமும் வந்து அதோட நம்ம என்ன முறையில் வாழ்ந்திருக்க வாழ்வியல் விழுமியங்கள் வந்து அடுத்த தலைமுறை கொண்டு கொண்டு சேர்க்கிறது வந்து ஒரு சிறப்பாகவே இருக்குது. ஆலயம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு யாப்பின்படி ஒவ்வொரு ஆலயமாக, அதாவது தனிச்சிறப்புடைய ஆலயமாக இடம்பெற்று வருதுன்னு சொல்றீங்க. இந்த யாப்புகள் வந்து யாரால் வ- வரையறுக்கப்பட்டது அப்படி அதை பற்றின தகவல்?
இது அப்புறம் மன்னரான குளக்கோட்டு மன்னரான செய்யப்பட்டது.
ஆ செய்யப்பட்டது.
செய்து அதுக்கு தொழும்புக்கும் ஆட்கள் கொண்டு வந்து இங்கே விட்டவங்க.
ம் ஒரு குறிப்பிட்ட ஒரு குடிமக்களாக இந்த திரு பூசையை வந்து செய்து கொண்டு வராங்க.
ஓ ஓ சேரவங்க. இங்கே என்னன்னு சொன்னால் கண்ணகியம்மன் சிறப்பு பத்தினியம்மன் சிறப்புக்கு முதலாவது காரணம் என்னன்னு சொன்னால் இந்த மீகாமம் பரம்பரையில் இருக்குது.
ம்
மீகாமன்டா அவங்க கரையாரன்னு சொல்கிறது. அது உமே கண்ணக நாகமணி எடுத்து வரக்குள்ள யானையில் போய் இடையில போய் கடலில் வச்சு நெஞ்சில் அடிச்சு உள்ளத்திங்கரையா ஒருத்திங்கரையா உண்மனங்கரையாமல் இருப்பாமா என்று சொல்லி அவங்க நல்ல வரங்கள் கொடுத்தவ அவங்க மீகாமன்.
ம் ம் ஆ
அந்த மீகாமன் பரம்பரை மச்சம் சாப்பிடாது. அவங்க இந்த ஊடமோடி குலக்கொட்டமான எனக்கு ஓடத்தில் வந்து அங்கே ஆக்கள் எல்லாம் கொண்டு வந்து எங்களை இறக்கி ஒரு ஒரு ஊரில் விடக்கூட அவங்க தான் வந்து வந்து செய்கிற.
ம்.
அடுத்து கோவில்களுக்கு தயிர் பால் நெய் அப்படியானதெல்லாம் அவங்க ஓடத்தில் ஏற்றி கொண்டு போய் குணச கோயிலில் கொடுத்துருக்குறாங்க. அப்படி ஒரு அவங்க தான் முதலாவது ஆளாக பாட்டு எழுதுறாங்க. தோணி கரியானுக்கு தொப்பி துலுக்கனுக்கு காராளதங்களுக்கு மேலி சொல்லி எழுத்தாணி சொல்லி முக்கியருக்கு வள்ளுவருக்கு மேளம் தட்டாருக்கு ஒரு ஜானாருக்கு எல்லாம் பட்டனு கத்தரிக்கோள் செட்டிகளத்தருக்கு திராசு வடியாம் பண்டாரத்துக்கு பெரம்பு பிராமணனுக்கு பூநூல் திமிலனுக்கு பால் முட்டி சிகணையருக்கு நூலஜி என்று பாடி கடைசியில் சுண்ணாம்பு கடையின் தொல்லையை கூட தொல்லையில் இருபத்தி ஒரு பாட்டு பாடி கொண்டு விட்டவர்.
ம்.
அப்போ அந்த இருபத்தோரு சாதியும் இருக்கு.
ம்.
இருபத்தோரு சாதியில் இப்போ இவங்க செய்கிறாங்க ஆறு ஆறுன்னு சொன்னால் இப்போ முந்நூறு பன்னெண்டு இப்போ வேளாளபுரத்தில் வைராவி என்றும் அடப்பன் குருகுல ஆக்கள் குருகுலக்கரையராக்களில் இன்னொரு பொம்பளையும் மற்ற சிந்து நாட்டு திமில பரம்பரையில் ஒரு பொம்பளை.
ம். ம். ம்.
அந்த மூன்று பொம்பளை தான் இன்றைக்கு உப்பு தண்ணி இன்றைக்கு விளக்கு எடுத்து இது எடுத்துனாங்க.
ம்.
என்ன பச்சைப்பட்டி பச்சைப்பட்டி எடுக்கிற இன்றைக்கு பச்சைப்பட்டி எடுத்து தான் இன்றைக்கு நம்மளுக்கு இன்றைக்கு பச்சை பூசை.
கடல் பச்சை பெட்டியா? ஆ ஆ.
இந்த ஐயா பேசும்போது நீங்கள் கேட்டிருப்பீங்க, அதாவது சாதி என்ற சொல்ல மிகவும் குறைவாக தான் பயன்படுத்தியிருப்பார். சாதி என்ற ஒரு சொல் தமிழர்கள் மத்தியில் வாய்மொழியாக வாரத்துக்கு முதல் பரம்பரை, அதே மாதிரி ஒரு குலம் அப்படின்னு சொல்கிற ஒரு சொல் தான் எழுத்து வழக்கிலையும் இருந்தது, பேச்சு வழக்கிலையும் இருந்தது. பின்பு பிற இனத்தவர்களால் வந்து ஒவ்வொரு துறையையும் வந்து உயர்த்தி தாழ்த்தி பார்க்கறதுக்காக நம்ம தமிழர்கள் மத்தியில் பிரிவினை ஏற்படுத்துறதுக்காக இந்த சாதி என்ற ஒரு சொல்லை வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதை இந்த ஐயா தெளிவாக பேசும் பொழுது புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்குது. ஐயா ரொம்பவும் தெளிவாக வந்து ஒவ்வொரு குலம் பரம்பரைன்னு சொல்லி சொல்கிறாரு, பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
வேளாளபுரத்தில் வைராவி என்றும் சிந்து நாட்டு திமில பரம்பரையில் ஒரு பொம்பளை. ஆ
இப்போ குளுத்தின்னு சொன்னா அது வந்து ஒரு பாடல் இதுதானே?
ஓ
அது குளுத்தி என்ன பாடல் வழி. அந்த வளர்ந்துன்னு சொன்னா அது என்னது?
வளர்ந்தன்றது பானை.
பானை.
அதை எடுத்து அது அந்த பானைலாம் பொங்குற.
அது அது என்ன செய்வாங்க அந்த பானையில? ஆ, பானையில பொங்குறது.
அந்த பானை ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குந்துச்சு. அந்த பிள்ளையார் கோயிலில் வச்சு அந்த பழந்தை கட்டி அதுவும் கரகம் கரகம் நல்லா தெரிந்தானே கரகம் என்ன மாதிரி இருக்குது?
ம். ஆ. ம். கரகம் தெரியுமா? தலையில வச்சு ஆடுறதானே? அப்ப
அந்த ஏழு கொம்பு ஏழு கொம்பு அது ஒரு அது ஒரு வரலாறு.
ஆ ஏழு கொம்பா? ஆ.
அந்த கரகம் செய்து அது குய்யவருக்கு ஒரு மாதத்துக்கு முதல் வந்து நான் மண் எடுத்து கொடுக்கணும்.
ம்.
ஒரு கோடி உயிர்கள் சேர்த்து வச்ச மண் அண்டா எங்கே எடுக்கிற புத்து பெரிய மகா புத்துல போய் திரவளஞ்சி அதில் பூசை செய்தால் கூட நாகமிருப்ப ஆதிசேடன் அவருக்கும் ஆதிசேடனுக்கும் பிள்ளையாருக்கும் பூசை செய்து மேகம் தெரியாமல் மறைச்சி கட்டி அதுக்குள்ளே மூன்று குடி மண் எடுத்து நாங்கள் கொடுக்க போய் இந்த அடப்பன் கிட்ட கொடுக்க அடப்பனும் இதுக்குரிய ஏனியாக்களும் குயவன்ற தலையில் வைப்பாங்க அந்த மண்ணை முடிச்சு அவன் குயவன் கொண்டு போய் அதை விசறி அதுக்கு பிறகு தான் அந்த கரைஞ்சி அப்படி அந்த கரை துண்டு எடுத்து கொண்டு காட்டு அந்த வெளியில் இருக்கிற அது ஒரு அது ஒரு ஒரு வரலாறு இல்லை இருக்குது.
ஆ. <laughs> ம். ஆ. ம். ஆ.
அதுக்கப்புறம் சொல்கிறாருன்னு சொன்னால் நீ இதைத்தான் கரகம் பண்ணுற.
இதுதான் கரகம். ஆ.
கரகம் என்றால் தலையில் வச்சு ஆடுற கரகம் இல்லை, இதுதான் கரகம். இந்த கொம்பு பாருங்க, ஏழு ஏழு கொம்பு.
ம்.
பாட்டில் சொல்லி ஏழு கரகமம்மா சோமத்து மாதிரி உனக்கு எடுத்த அடப்பம் கரகம் அந்த பாட்டு வருது.
ம். இப்போ பெஸ்ட்டு வளர்ந்து அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பாடல் என்ன பாடல்?
குடிச்சி பாடல்.
குளுத்தி பாடல். அதுக்கு அடுத்தது
நாங்கள் நோப்பு நெல் குத்துறது.
ஆ, நெல்லு குத்துறது.
இந்த கோயில் வந்து முதலாவது கந்தளாயில நடந்துச்சு.
அது நாராயணனுக்கு.
ம்.
ஓ, அது அங்கே நடந்துச்சு. இப்போ கள்ளிமேட்டில் நடக்குது.
ஓ,
அடுத்ததா இன்னும் எத்தனை வழியில் நடக்கிறது.
அவருக்கு நடந்து மூணு வருஷத்தால்
அதெல்லாம் எந்த
ம்.
அவர்கிட்ட தங்கச்சிக்காரர் இவருக்கு நடக்கும்.
ஆ.
பத்திரமலுக்கு பத்திரமலுக்கு நடந்த மூணு வருஷத்தால் மூக்கமாட்டாக்கு நடக்கும் கள்ளி மாகாமத்தில்.
ம்.
ஆ
அவருக்கு நடந்த மூணு வா மூணு வருஷத்தால் ஊருக்குள்ளே நாயமார் வழி என்று ஒரு மாடை கட்டி செய்வாங்க. அந்த வழி ஒழிஞ்சு மூணு மூணு மாதத்தால் பழைய குளத்து வழி பன்னெண்டு மாடு கட்டி நடக்கும்.
ஒவ்வொன்றுமே மூன்று மாசம் தான்,
மூன்று வருஷம்
மூணு
மூன்று வருஷம்
வருஷம்
வருஷத்துக்கு.
மூன்று வருஷம்.
அந்த மூன்று வருஷத்துக்கு பிறகு திரும்ப மாறா மாறி இந்த வழி நடக்கும்.
சரி, இப்போ இந்த திருவிழா வந்து எவ்வ எவ்வளோ காலத்துக்கு பிறகு நடக்கும்?
இது இப்போ அறுபது வருஷத்துக்கு பிறகு நடக்கும்.
அறுபது வருடத்துக்கு பிறகு நடக்கும்.
வருஷத்துக்கு பிறகு செய்யாமல் கிடந்து
ஆ. என்ன காரணம் அந்த குறிப்பாக அறுபது வருடத்துக்கு பிறகு செய்யணும்னா என்ன காரணம்?
என்ன மஞ்சள் உண்டு, எங்கட கவன இனம் உண்டு, அதனால் நடந்தது.
ஆ.
இது இந்த வேள்வி செய்து வந்தால் இந்த அம்மனுக்கு வேள்வி செய்தால் நான் நாடு நல்லா விளையும், மக்கள் நோய் பிணிலாம் வாழும்.
ம். ஆ. ம். ம்.
மற்றது ம மக்களுக்கு நம்மளுக்கு வாடுறது கொள்ளை கோதாலி கோயிலான்ட்டு மூன்று வாடுறான்.
ம்.
அதில் முன்னொரு காலத்தில் கோதாலி வந்தது.
ம்.
கோதாலி வந்து அழிகிறான்னு சொன்னால் இப்போ ஒரு ஒரு மணித்தியாத்துக்குள்ளே அரைவாசி ஊர் செத்துறான்.
ஆ.
அந்த பள்ளிக்கூட பிள்ளைங்களை அப்பா பெற்ற போச்சு, அதான் அந்த கொம்பளை தங்குளையான வலிக்கிட்டோம்.
ஆ.
அப்போ அந்த கோதாலி வந்தால் உடனே அழிகிறான். அப்போ கெம்பு விட்டு ஒரு வெறும் போயிடாது, சாவரம் செத்து கிடக்கிறோம் தான் கிடக்குறேன். அப்போ அதே நேரத்தில் எங்களை அப்பா போய் காப்பாற்றிக்கிறேன். அதான் கோதாலி. அதுக்கு புறத்தியால் எங்களுக்கு கொள்ளை கொள்ளன்ட்டா எங்களை சொத்து பத்து.
ம்.
இப்போ நாங்கள் எல்லாம் எங்களோட பழைய மூதாக்களில் இருந்த எங்களோட அம்மாட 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 சாமான் கோபங்கலத்தில் அப்படியானது அழிஞ்சு, எங்களோட பாரம்பரிய புத்தகங்கள் எல்லாம் அழிஞ்சு, எங்களோட பரம்பரையாக நாங்கள் கொஞ்சம் மாடு கண்டு அழிஞ்சு, கடைசியில் எங்களோட காணி பூமியும் சிக்கலாம் முடிச்சு எங்களோட தெருவுக்கு எடுத்துட்டோம்.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு வாலிபர்களை அதான் கொலை கொலை செய்து தெத்தார் ஓடப்பட்டது.
ம்.
தெத்தார் ஓடி இன்றைக்கு எங்களுக்கு ரெத்தார் ஓடி இப்போ நாங்கள் கொலை மக்கள் அழிஞ்சிருக்கு.
ம்.
இந்த மூண்டையும் காப்பாற்றுறண்டா இவ இவங்களெல்லாம் இயலும். இது செய்தால் எல்லாரும் உள்ளமும் நல்லா இருக்கும்.
ம்.
அதில் கடைசியில் இந்த குளித்தி பாட்டில் சொல்லுது, ஆர் போல் ஆள் போல் தலைத்து அருகது போல் வேரூண்டி மூங்கில் போல் சுத்தம் முசியாத வாழியர் என்று பாடுறா கடைசியில்.
ம். ம்.
ஏன்னு சொன்னால் இந்த ஆலமரம் இருக்குதானே, இந்த மரம் பாருங்க, அங்கே இருக்கக்கூட ஒரு சின்ன ஒரு கந்தை வந்து இந்த பெரிய மரம் உண்டாயிட்டு இருந்தா.
ம். ம்.
அதே போல் நடந்து போகிறது தான் ஆலமரம், நடந்து வந்து தான் பெருகிட்டே இருக்கும்.
ம்.
அதே போல் மக்களுங்கிற மக்களும் ஆலையை போல தளக்கணும். இந்த அருகம்புல் இருக்குதானே, அது இங்கே செருக்கி போட்டு விட்டாலும் ஒரு ஒரு வேர் நடந்தால் போதும் திரும்பி உண்டாயிடும்.
ஆ. ஓ. திரும்பி வளர்ந்துருமா?
அதே போல் மூங்கில் இருக்கு, மூங்கில் போட்டு சுட்டோம்னா மூங்கில நீங்கள் ரெண்டா புலந்தேரண்டா அது நெஞ்சுக்கு ஒன்றும் இல்லை.
ம். ம். ஓ.
இப்போ கரும்பை விட்டால் கரும்பு இருக்கும்.
இருக்குமா?
மற்ற மரங்கள்லாம் ஒரு அதுக்கு நிறைய சதை இது பயிரம் இருக்குது, அது இருக்குது.
ம்.
இதுக்கு அந்த ஒன்று கள்ளம் கபடம் இல்லாது.
ம்.
அந்த மூங்கில போல எங்களை மக்கள் எல்லாம் உள்ளம் நல்லவனா வந்து அவன் முழுக்க எல்லாரும் இருந்தால் ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு உதம் வராது.
ம். ம்.
ஒரு ஆளுக்கு அடிக்கணும், வெட்டணும், கொள்ளை அடிக்கணும் அப்படின்ற செய்கைகள் வராது. அப்படி அதை இவன் மனதுக்கு பூந்து மக்களை நல்விடப்படுத்துறவ தான் இவன்.
ம். இந்த வேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த ஆலயத்தில் இடம்பெறும் பொழுது இந்த ஊர் மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட விடயங்கள் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து தவறின பொழுது என்னென்ன நடந்திருக்கு, அதை பத்தி இன்னும் கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
ஆமாம் இருக்கு. என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் அங்கேருந்து இப்போ எங்களை அழைச்சி வரும்போது அம்மாளையும் தான் அழைச்சி வர என்னோட சேர்த்து அம்மாளையும் பேழையில் கட்டி பேழை கொண்டு வராங்க.
ம். ம்.
இங்கே கொண்டு வரக்குள்ளே கொண்டு வந்து அந்த கோயிலில் வச்சு அப்படி எடுத்து கோண கோயிலுக்கு வச்சு மட்டும் எடுத்து வரக்குள்ளே இந்த ஊரை காவல் பண்ணி நாங்கள் ஒரு தண்ணி எறியணும், தீர்த்தம் ஊதி எறியணும்.
ம். ம். ஆ. ம்.
இப்போ இந்த கள்ளி மாடை வளைச்சி வளைச்சி காவல் பண்ணிட்டு போட்டு இந்த இடத்துக்கு அந்த தீர்த்தம் வளைச்சி இதை சிவலோகமாக கொண்டு போய் தெய்வலோகம்.
ம். ஆ.
இப்போ இப்போ இது தெய்வலோகம்.
இதே
இதை வேறு துட்டையில் ஒன்றும் இங்கே வராது.
ஆ.
தீர்த்தம் முடிச்சு நாங்கள் அப்புறப்படுத்தி அந்த கோயில் வச்சு வலிக்கிறோம்.
ம்.
அப்போ இந்த தெய்வலோகமாக இருக்கிற இடத்துல இந்த ஊர் ஊரு இதை வளைச்சிருக்கிற மக்கள் மச்சம் மாம்சம் சாப்பிடக்கூடாது, கல்யாணம் நடத்தக்கூடாது, புள்ள பெரிய பிள்ளையான அப்புறப்படுத்தணும், மச்சம் மச்சம் கொடுக்கலாது.
ம். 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 ஆ. ஆ.
ஒருவர் மரணிச்சா அப்புறப்படுத்தி வேறு ஊரில் கொண்டு வச்சு குடியிருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு ஒருவருக்கும் தெரியாமல் தட்டி கட்டி சும்மா நாலு கம்பை வச்சு தூக்கி கொண்டு போய் அடக்கம் செய்து வந்து பேசாமல் இருக்கணும்.
ஆ. ம்.
மற்றது இதே மாதிரி ஊரில் நெல் குத்தப்படா, மாவடிக்கப்படா, மாவறுக்கப்படா, புட்டை வைக்கப்படா, தோசை சுடக்கூடா, இடியப்பம் வைக்கக்கூடாது, கறியில் தாளித்து கறியாக்கப்படாது.
ஆ. ஆ.
சும்மா போட்டு எல்லாத்தையும் வெட்டி போட்டு தேங்காய் முடிச்சு விட்டு சும்மா சமைச்சு சாப்பிடணும். இந்த இருபத்தொரு நாளைக்கும் இப்போ போனதுக்கு பிறகு தான் இவங்க அந்த பழைய நிலைக்கு எல்லாம் கட்டுப்பாட்டோட சேர்ந்தாங்க.
ஒரு கட்டுப்பாட்டோட இருக்கணும். ம்.
அது மீறினா ஆட்களுக்கு சில பேருக்கு அதால் பிரச்சனை வருது.
ம். பிரச்சனைகள் வந்திருக்கா?
ஆனால் பள்ளிக்குடிப்பில் உடனே உடனே அடிக்க முடியுமா காட்டினது.
ஆ. ஆ.
அப்படி செய்யப்படான்னு சொல்லி நான் காவல் பண்ணிவிட்டு வர ஒரு வருஷம் தே தேக்க அப்படியே அங்கே காவல் பண்ணுறேன்.
ம். ஆ.
காவல் பண்ணிவிட்டு நான் வரக்குள்ள அங்கே உங்களை பல மட்டங்களுக்கு அடிச்சு, ஐயா நாங்கள் எங்களுக்கு வீட்டுக்கு வர எடுக்கல, நாங்கள் எடுக்கணும் மாட்டோம்.
ம். ம்.
நான் சொன்னேன் பதினஞ்சு நாளைக்கு தேங்காய் நீர் கட்டுறது.
ம்.
அப்போ அங் அந்த பதினஞ்சு நாள் உங்களுக்கு எச்சரிக்கை, அந்த பதினஞ்சு நாளைக்குள்ளே நீங்கள் பிறகெல்லாம் எடுத்துக்கலாம் தானே.
ம். ம்.
அதான் சொன்னாங்க. இப்படி காவல் பண்ணது பிறகு நீ போவே இல்லாதன்று போ அருவம் கேட்டால் போனால் என்ன நடக்குமென்ட்டு என்ன கேட்டான்.
ஆ.
நான் சொன்னேன் போனா ரெத்தார் ஓடும், ஓ ரெத்தாறு ஓடும் கவனமாக இருந்துக்க.
ஆ. ம். ம்.
சரி இதை விடாமல் அடுத்த நாள் விடிய கோல் வந்து என்னன்னு கேட்டால் மிஷினை கொண்டு வந்து கொல்லியில் ஏற்றிட்டு வந்து நடு ஊருக்குள்ளே நடு பள்ளிக்கூடத்துக்கு வரக்குள்ள மிஷின் பிறண்டு ஒருவனுக்கு ஒருவன் தொடையால் உடனே துண்டடிச்சிட்டு, ஒருவனுக்கு இடுப்பு முடிஞ்சிட்டு, ஒருவனுக்கு படை முடிஞ்சது, ஒருவனுக்கு கை முடிஞ்சது.
ம். ஆ. ஆ.
உடனே கொண்டு போய் உடனே அவனுக்கு உடனே கால் எடுத்தாச்சு.
ம்.
அப்போ இன்னொரு அது இது நடந்துட்டு அப்போ அதுக்கப்புறம் வேலியை நிப்பாட்ட வைக்கிறாங்க. நான் நிப்பாட்டுறது உங்களால் நிப்பாட்டி இப்படி கோதாலி வந்தாலும் கிட்ட வரப்படாது.
ம். ம்.
அப்படின்னு அப்புறம் அந்த வெட்டுப்பட்ட வேலையை அந்த கால் எடுத்தவன் சொன்னான், நீங்கள் நடந்த வேள்வியை நீங்கள் நடத்தி கொண்டு ஐயா, அது பிரச்சனை இல்லை, என்ன கவனிக்காங்கன்னு அவன் சொல்லிட்டான். அப்புறம் வேலி நடத்தாச்சு.
ம்.
அப்போ அதுக்கு பிறகு இதை மீறி நடக்கப்படான்னு நாங்கள் சொல்ல, ஒரு வீட்டில் மாமிக்கார சொல்லிக்கிறா, வெளிநாட்டில் இருந்த மருமகன் சொல்லிக்கிறார், மாமி பலகாரங்களுக்கு கொண்டு சுட்டு எனக்கு பாரா நாளைக்கு ஆயிரம் வாரம் கொடுத்துட்டு.
ம். ஆஹா.
அப்போ இப்போ சரி என்ன போட்டு ரெண்டு சாத்தி பலகாரத்தை சுட்டு இதுவுமே நடந்தது.
ம். ம்.
பலகாரங்களை சுட்டு எடுத்துட்டு எல்லாம் சுட்டு கூட வீட்டுக்கு இறக்கி வைக்க ரெண்டு கையும் வீங்கி போயிட்டு, வீங்கி கூட ரெண்டு கையும் வெடிச்சிட்டு வெட்டிச்சிட்டு ரத்தம் ஓடுது, குத்து வலி வீ கத்திட்டு கிடந்துக்கிறான். அப்புறம் என்ன ஓடி வந்தாங்க, அங்கே நான் அங்கே நிற்கிறேன் வெளியில்.
ம்.
அவருக்கு என்ன செய்யறது கொண்டாங்க தண்ணி ஓய்த்தாங்க ஐயாண்ட வரும் தண்ணி ஊற்றி கொடுத்தேன். அதுக்கப்புறம் லாபம் போயிட்டு என்ன ரொம்ப எனக்கு மச்சம் திண்ணையில் இருக்க இயலாது.
இருக்கிறது.
நான் காவல் பண்ண அந்த கங்கால போய் சாப்பிடுவேன். ஆட்டு ஆடு வச்சு நான் கொண்டு விட்டுட்டு முட்டையும் கருவாட்டையும் கொண்டு இருப்பேன், அங்கே வச்சு பொரிச்சு சாப்பிடுவேன்.
ஆ.
அங்கே நம்ம காவல் பண்ணதுக்கு அங்கால ஒரு குளத்துக்கு வச்சு சாப்பிட்டு போட்டு இவன் ஏறா வரும்போது பிறகு கிடந்திருக்கு கொண்டு போக மட்டும் போட்டு போனவங்க நல்ல அமுதம் கிடந்தா அதை தூக்கிக்கிறான் கையில் ஊற்றி போட்டு அவக்கு இன்னொருவன் பார்த்துக்கலாம், நாங்கள் மீன் இல்லாமல் இருக்கலான்னு போட்டு அவன் ஆற்றுக்குள்ளே போய் ஒரு புறங்கால தண்ணிக்குள்ளால போக்குள்ள விலையும் கொண்டு எங்கேயோ கிடந்த முதல்ல வந்து கண்டக்கால வீசி போட்டு அப்படி கண்ண பேருக்கு அதுக்குள்ளே நடக்கப்பட்டது நடந்தது.
அங்கால. ஓ. ஆ. ம். ஆ. நடந்திருக்குண்ணே. ம்.
இப்பயும் ஒரு அவங்க நேரடியாக கேட்டாலும் சொல்லுவாங்க, நேரடியாக கேட்டாலும் சொல்லுவாங்க.
ம்.
அதே போல் இந்த காவல் பண்ணினா அந்த ஊருக்குள்ளே ஒரு மீன் பட்டியை கூட வர விடக்கூடாது, ஒன்றும் வராது.
ம். ஆ. அந்த ஊர் வந்து தூய்மைப்படுத்தி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருப்பாங்க.
தூய்மையாக படுத்திருக்கணும். அந்த இந்த ஊருக்கு அப்படி தான் இப்போ இருக்கிறாங்க.
ம்.
இப்போ எல்லாம் காவல் பண்ணி எல்லாம் செய்தால் அவங்க இந்த ஊரில் இந்த இதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
அந்த எல்லை பகுதி இதாக இருக்கணும். ம்.
அப்புறம் அப்படி இருந்து சொன்னேன். இப்போ இந்த ஒரு இடியப்பம் புட்டு தோசையில் அப்படியே செய்யக்கூடாது, மா மாவு அடிக்கப்படாது, மாப்பண்ண அடிக்கப்படாது, மஞ்சள் அடிக்கப்படாது, கொச்சிக்கு அடிக்கப்படாது, ஒன்றும் செய்யக்கூடாது இருபத்தொரு நாளைக்கு.
திருமருவு பூலோகமெங்கினும் வாழ்கின்ற வேலை பத்மினி தமிழோத மறுமரபு தந்தி முகனும் குமரவேலும் சடையதனில் புவியெடுத்த சங்கரனும் மறுமரபு பால சரஸ்வதி மாலயனும் வரதேச முறை மதுரை மீனாட்சி அம்மனும் மறுமரபு வள்ளி தெய்வானையுடன் என்னாலும் மனதில் மலரடிகள் மனதில் மறவேனே.
தந்தனதநாதனதநாதனதநாதனதநாதனதநாதனதநாதன.
நாகமேனென்று புது கொண்டலிந்து வருமானாகர் மகளாக வந்த சென்றிடுவே. கனவிலும் நனவிலும் மறவாமலே உனது காதலொரு காவியம் தன்னையோதிடவே. அனுதினமும் உனது பத மலரிகை கூப்பி ஆனந்தமாக அடி வசனம் மருகியே மாசாத்த மருகியே சொற்பிழைகள் வாராமல் முன்னின்று மனது தந்தருளே. அருளான மாதவிக்கு இருள் கொடுத்து நீ அன்று ஒரு பொற்படுமை சேர வைத்தது நீ. அருளான கோபலர்க்கு மாலையிட்ட நீ மலையரஜன் மகளாக வந்தவளே நீயே. கனமான காடுதனில் ஏழு பேர்கள் வர எழுந்து வர ஆபரணம் எல்லாம் அளித்த நீ. சொல்வரவு நிலையாகவே வரும் கபிலகர் மணியர் குலமே அவதரித்து முறையாக முத்தமிழ் பாமாலைகள் தினமும் முன்பாகவே சொல்வோர் இன்பமுடன் இங்கே முறையாக
இரவு பத்து மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் பத்து மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு இரவாக இந்த ஆலயத்தில் வந்து பூசை வழிபாடுகள்லாம் இடம்பெறும். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு படையல் வைத்து இந்த இறைவனை வந்து ஊர் மக்கள் வழிபடுவாங்க. அதற்காக நான் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் இந்த பகுதியில் நின்று வீடியோ காணொலியில் எடுத்து நான் இதோட இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். இந்த காணொலி பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து கீழே மறக்காம கமெண்ட்டில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஓகே.